Vishnu Puranam. பராசரர் மேலும் தொடர்ந்து கூறலானார். மைத்ரேயரே, நீ அறிந்து கொள்ள விரும்பிய பிராட்டியாரின் திரு அவதார சரித்திரத்தை நான் முன்பு மரிசி மாமுனிவரிடம் கேட்டறிந்தபடி கூறுகிறேன், கேட்பீராக. ருத்ரனுடைய அம்சமான மிகவும் கோபமுள்ள துர்வாச மகாமுனிவர் பூமண்டலமெங்கும் சஞ்சரித்து கொண்டு இருந்தார். அவர் ஒரு சமயம் மனிதர்கள் எளிதில் அடைய முடியாத வனத்தின் வழியாக சென்று கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு வித்யாதார மங்கை தென்பட்டாள். அவளது கையில் பரிமளம் மிகுந்த ஒரு மலர் மாலை இருப்பதை துர்வாச முனிவர் கண்டார். அவர் அந்த மங்கையை நோக்கி, பெண்ணே, இந்த பரிமளம் மிகுந்த மலர் மாலையை என்னிடம் கொடுப்பாயாக என்று யாசித்தார். அந்த மாலையை வித்யாதார மங்கை அவரிடம் பக்தியோடு கொடுத்தாள். அந்த மலர் மாலையை துர்வாசர் தமது தலையிலே சுற்றி கொண்டு சஞ்சரித்து கொண்டு இருந்தார். அப்பொழுது வழியிலே தேவேந்திரன் தன் வாகனமான ஐராவதத்தின் மீது பவனி வந்து கொண்டு இருந்தான். அவனை துர்வாசர் கண்டதும் தமது சிரசில் சுற்றியிருந்த மலர் மாலையை அவிழ்த்து யானையின் மீது அமர்ந்திருக்கும் இந்திரன் மீது விட்டெறிந்தார். இந்திரன் அந்த மலர் மாலையை பிடித்து ஐராவத யானையின் மதங்களின் மீது போட்டான். அதனால் அந்த யானை மதங்கொண்டு அந்த பூமாலையை தன் துதிக்கையால் எடுத்து முகந்து பார்த்து தரையில் எறிந்தது. அதை கண்டதும் துர்வாசருக்கு மிகவும் கோபம் பொங்கியது. அவர் இந்திரனை நோக்கி, அடா வாசவா, ஸ்ரீ ஐஸ்வர்ய கர்வத்தால் ஸ்ரீ மகாலட்சுமியின் வாஸ்தலமான மலர் மாலையை அங்கீகரிக்காமற் போனாய். சிரசில் நான் சூட்டிய மாலையை நீ மதிக்காமல் தரையில் எறிந்து விட்டாய். ஆகையால் உன்னுடைய ஐஸ்வர்யங்கள் சீக்கிரம் நாசம் அடைய கடவது. என்னை அவமதித்த காரணத்தால் உன் உலகம் மகாலட்சுமியின் வாசம் ஒளிந்து துர்தசை அடைய கடவது என்று சபித்தார். பிறகு இந்திரன் வெகு பரபரப்புடன் தன் யானையில் இருந்து இறங்கி துர்வாச முனிவரின் பாதங்களில் விழுந்து தன்னை மன்னிக்கும்படி கெஞ்சினான். அப்படி அவன் வேண்டிக் கொண்டும் துர்வாசரின் கோபம் அடங்கவில்லை. தேவேந்திரா, தயவுடைய இதயமற்றவன் நான். என்னிடம் மன்னிக்கும் சுபாவம் இல்லை. உனக்கு உட்பட்டு பின்பாட்டு பாடும் முனிவர்கள் வேறே இருக்கிறார்கள். நான் துர்வாசன், மற்ற முனிவர்களை விட மாறுபட்டவன். கௌதம முனிவர்கள் நீ முன்பு செய்த துரோகத்திற்காக உன்னை சபித்து பிறகு உன்னுடைய வினயத்தின் காரணமாக உனக்கு அனுகிரகம் செய்தார்கள். அதுபோலவே என்னையும் நினைத்து விட்டாய். நான் அப்படிப்பட்டவன் அல்ல. வசிஷ்டர் முதலிய முனிவர்கள் உன்னை சிறப்பாக துதிப்பதாலேயே உனக்கு இவ்வளவு இருமாப்பு. அதனால்தான் என்னை நீ அவமதித்தாய். குற்றஞ்செய்தால் தண்டிப்பதுதான் நீதியை தவிர மன்னிப்பது என் வழக்கமல்ல. நீ ஏன் பயந்தவனைப் போல் கபட நாடகமாடுகிறாய்? வந்த வழியே செல் என்று சொல்லிவிட்டு துர்வாச முனிவர் சென்று விட்டார். இந்திரனும் தன் யானையின் மீது ஏறி தேவலோகம் சென்று விட்டான். கேளும் மைத்ரேயரே, அன்று முதல் மூன்று உலகங்களும் லக்ஷ்மி கடாட்சமின்றி தாவரங்களும் கூட சீனித்தன.
அன்று முதல் யாகாதி கர்மங்களும் நன்றாக நடைபெறவில்லை. தவ முனிவர்கள் நன்றாக தவம் செய்யவில்லை. தான தர்மங்களில் மக்கள் கவனம் செலுத்தவில்லை. மக்களுடைய சத்வகுணம் நலிந்து லோபம் மிகுந்தது. அற்ப விஷயத்திலும் பேராசை மிகுந்தது. அது ஏனென்றால் சத்வகுணம் எங்கே இருக்குமோ அங்கேதான் திருமகள் வாசம் செய்வாள். சத்வகுணமும் லக்ஷ்மி கடாட்சத்தையே அனுசரித்து இருக்கும். லக்ஷ்மி கடாட்சரமற்றவர்களிடம் சத்வகுணமும் இராது. இந்தபடியே திரிலோகங்களும் லக்ஷ்மி கடாட்சம் லக்ஷ்மி கடாட்சம் குறைந்தவனவாய் மிகவும் துர்தசை அடைந்ததால் அரக்கர் கூட்டத்தினர் தேவர்களுக்கு தீங்கிழைக்கல் ஆனார்கள். அதனால் லோபாதி துர்குணம் உடையவர்களும் லக்ஷ்மி கடாசம் இல்லாதவர்களும் பலமும் சத்வமும் இல்லாதிருந்த அசுரர்கள் துள்ளி எழுந்து தேவர்களுடன் போர் செய்ய தொடங்கினார்கள். தேவர்கள் தோற்று பிரம்மதேவனை சரணடைந்தார்கள். தேவேந்திரன் தனக்கு அசுரர்களால் ஏற்பட்ட துர்தசையை கூறினான். அதை கேட்டதும் பிரம்மதேவன், தேவர்களே, பராபரங்கள் என்று சொல்லப்படும் உயர்ந்தவைகளும் தாழ்ந்தனவற்றுக்கும் ஈஸ்வரனும் அசுரரையெல்லாம் நாசம் செய்ய வல்லவனும் உற்பத்தி ஸ்திதி லயங்களுக்கு காரணமானவனும் தனக்கு ஒரு காரணமின்றி தானே சுதந்திரமாக இருப்பவனும் பிரஜாதிபதிகளுக்கெல்லாம் அதிபதியாக விளங்குபவனும் ஒருவராலும் வெல்ல முடியாதவனும் முடிவற்றவனும் பிரகரதி புருஷர்களிடம் உட்புகுந்து காரியங்களை செய்பவனும் தனது திருவடிகளை அடைந்தவரின் துன்பங்களை நீக்க வல்லவனுமான ஸ்ரீ மகாவிஷ்ணுவை சரணடையுங்கள். அவர் உங்களுக்கு க்ஷேமத்தை செய்தருள்வார் என்று சொல்லி அவர்களையெல்லாம் அழைத்து கொண்டு திருப்பாற்கடலின் வடகரையிற் சென்று ஸ்ரீயப்பதியை உத்தேசித்து தேவர்களுடன் துதி செய்யலானான். சர்வமயனும் சர்வ ஈசனும் முடிவற்றவனும் பிறப்பில்லாதவனும் சுருங்கல் முதலியவை அற்றவனும் உலக ஆதாரனும் தனக்கு வேறு ஆதாரமற்றவனும் அப்ரேமயனும் போதிக்க முடியாதவனும் சூட்சமத்திலும் அதிசூட்சமமானவனும் ஸ்தூலங்களில் அதிஸ்தூலமானவனும் ஆகிய ஸ்ரீமன் நாராயணனுக்கு தெண்டனிடுகிறேன். அடியேன் முதலான சமஸ்த பிரபஞ்சமும் எவனிடமிருந்து தோன்றியதோ, எவனிடம் இருக்கின்றதோ, எவனிடம் லாய்க்குமோ, சர்வ பூதங்களும் என்னுடைய சரீரமோ, எந்த தேவன் மேலானவர்களுக்கும் மேலானவனோ, எவன் இருபத்தி நான்கு தத்துவங்களுக்கும் பரனான புருஷனுக்கும் மேற்பட்டவன் என்று பரமான்மா என்றும் மோட்சத்தை அபட்சிக்கின்ற யோகிகளால் மோட்சத்துக்காக நினைக்கப்படுகின்றானோ, எவனிடத்தில் பிரகருதி பிராகிருதமான சத்வாதி குணங்கள் இல்லையோ, தூய்மையான சகல வஸ்துக்களும் மிகவும் தூயவனான அந்த ஆதி புருஷன் அடியவரான எங்களுக்கு பிரதியட்சமாக வேண்டும். கலை, காஷ்டை, நிமிஷம் முதலிய கால சூத்திரத்திற்கு கோச்சாரமான இடத்தில் பிராட்டி திவ்யமங்கள விக்கிர சமபரிஜனம் முதலான விபூதிகள் இல்லையோ அப்படிப்பட்ட ஸ்ரீஹரி எங்களுக்கு பிரசன்னமாவானாக. எவன் பரமேஸ்வரனாகவும் அஜனுமாக இருந்தும் எல்லோருக்கும் அந்தர்யாமியாக இருப்பதால் முக்தியடைந்த ஆன்மாவாக உபச்சார வழக்காக சொல்லப்படுகின்றானோ அந்த ஸ்ரீமன் நாராயணன் ஆனவன் எங்களுக்கு பிரசன்னமாவானாக. எவன் காரணமாகவும் காரியமாகவும் காரணத்திற்கு காரியமாகவும் காரியத்திற்கு காரியமாகவும் இருக்கின்றானோ அவன் பிரசன்னமாவானாக. பிரகிருதியின் காரணமான மகத்தின் காரியமான அகங்காரம் எது உண்டோ அதன் காரியமான தன் மாத்திரைகள் உண்டல்லவா? அவற்றின் காரியமான பஞ்ச மகாபூதங்கள் உண்டல்லவா? அவற்றின் காரியமான பிரம்மாண்டத்தின் காரியமாக இருக்கின்ற பிரம்மனும் அவனிடத்தில் உண்டான தசாதிகளும் ஆகிய இந்த லோக பிரவாகம் எல்லாம் எவன் தானேயாக இருக்கின்றானோ அத்தகைய எம்பெருமானை நாங்கள் சரணடைகின்றோம். எவன் சப்தம் முதலிய சகல போக்கியங்களையும் அனுபவிப்பவனாகவும் சப்தம் முதலிய அனுபவ பொருளாகவும் சகல பிரபஞ்சங்களுக்கும் சிருஷ்டி கர்த்தாவாகவும் சிருஷ்டி காரியமாகவும் சர்வ சரீரகனாகவும் இருக்கின்றானோ அப்படிப்பட்ட கர்த்தனை நாங்கள் வணங்குகின்றோம். விசுத்த ஞானமயமும் அஜமும் ஆச்சாரமும் அவ்யமும் அவ்யக்தமுமாய் தூளமும் சூட்சமமும் அல்லாமல் சகல விசேன வர்ச்சினமாக இருக்கின்ற அந்த பரமாத்மாவான விஷ்ணு சொரூபத்தை வணங்குகின்றோம். பரபிரம்ம சொரூபரான அந்த புருஷோத்தமனுடைய பதினாயிரத்தில் பதினாயிரம் அம்சமான ஏக தேசமான அம்சத்தில் சமஸ்த பிரபஞ்ச சக்தியும் இருக்கின்றதோ அந்த அவ்யனுக்கு தெண்டன் சமர்ப்பிக்கின்றோம். எப்பொழுதும் தியானத்தில் இருக்கின்ற யோகிகள் தங்களுடைய பாவ புண்ணிய ரூபமான கர்மங்கள் நசிந்தவுடன் எந்த சொரூபத்தை பிரணவ பொருளாக காண்கின்றனரோ அந்த சொரூபத்தை தேவர்களும் முனிவர்களும் நானும் சங்கரனும் அறிய மாட்டோமோ? தனக்கு முன்பு யாரும் இன்றி தானே யாவற்றிற்கும் முன்னாக இருக்கின்ற எந்த தேவனுடைய சக்திகள் பிரம்ம விஷ்ணு சிவத்து மகங்களாகிய சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களை செய்யுமோ அந்த மகாவிஷ்ணுவுடைய சொரூபத்திற்கு தெண்டன் சமர்ப்பிக்கின்றோம். சர்வேஸ்வரா, சர்வபூத சொரூபா, அச்சுதா, ஸ்ரீ விஷ்ணு பகவானே, உமது சரண கமலங்களை நம்பியிருக்கும் அடியோர்களுடைய கண்களுக்கு எதிரே பிரசன்னமாவீராக என்று சதுர்முக பிரம்மதேவன் துதித்தான். மற்ற தேவர்களும் எம்பெருமானை தெண்டனிட்டு, சுவாமி, எங்களுக்கு முன் பிரசன்னமாகி சேவை சாதித்தருள வேண்டும். எம்பெருமானே, இரண்யகற்பனும் ருத்ரனும் உன்னுடைய பரமஸ்வரூபத்தை மெய்யாக அறிய மாட்டார்கள். ஜகத் நிவாசனாய் எங்கும் நிறைந்தவனான உனக்கு தெண்டன் சமர்ப்பிக்கின்றோம்.
என்று துதி செய்தார்கள். அதை கண்ட பிரகஸ்பதி முதலான தேவ ரிஷிகளும் துதி செய்வாராயினர். ஆதியாயும் யக்ஞ புருஷனாயும் சகல யக்ஞங்களால் ஆராதிக்கத்தக்கவனாயும் பூர்வீகர்களுக்கு பூர்வீகனாகவும் ஜகத்தை சிருஷ்டிக்கின்ற பரமேஷ்டிக்கு தந்தையாயும் இன்னபடி என்று சிறப்பிக்கப்படக்கூடாதவனாயும் இருக்கின்ற ஸ்ரீயப்பதிக்கு தெண்டனிடுகின்றோம். ஆறுகுண சம்பனனே, முற்பட்டவைகளுக்கும் பிற்பட்டவைகளுக்கும் அதிபதியானவனே, பாக்கிய சொரூபியே, அழிவற்றவனே, உன்னுடைய திருவடி தாமரைகளை சரணமாக பற்றிய அடியெங்கள் மீது கிருபை கொண்டு சேவை சாதிப்பாயாக. எம்முன் இந்த பிரம்மதேவனும் ஏகதச ருத்ரர்களும் இந்த மகாதேவனும் துவாதச ஆதித்தர்களுடன் இந்த பூஜாவும் திரேதாக்கினிகளோடு இந்த அக்னியும் அஸ்வினி தேவதைகளும் வசுக்களும் மருந்துகளும் விஸ்வ தேவதைகளும் சாத்தியரும் மற்றுமுள்ள தேவ கணங்களுடன் இந்த தேவேந்திரனும் அசுர சேனைகளால் ஜெயிக்கப்பட்டு உன் திருவடி தாமரைகளையே தஞ்சமாக பற்றி தொண்டன் சமர்ப்பித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை கடாட்சித்து அருள் செய்ய வேண்டும் சுவாமி என்று தேவரிசிகள் துதித்தார்கள். அப்பொழுது எம்பெருமானான ஸ்ரீ மகாவிஷ்ணு சக்ராதி லட்சணங்களுடன் அத்தேவ கணங்களுக்கு பிரத்யட்சமாக சேவை தந்து அருளினார். இவ்விதம் திருவாலி திருசங்குடன் திவ்ய மங்கள விக்ராதிகளை உடையவனாய் தேஜோராவியாய் சேவை சாதித்த எம்பெருமானை சதுர்முகனும் மற்ற தேவர்களும் சேவித்து ஆனந்தத்தால் கண்கள் மலர்ந்து அதிசயத்தால் அடிக்கடி கீழே விழுந்து தெண்டன் சமர்ப்பித்து எம்பெருமானை துதிக்கலானார்கள். சுவாமி, அனந்தமான தெண்டன் சமர்ப்பிக்கின்றோம். உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற பேதமின்றி சமமான அனுகிரகம் செய்பவன் நீ. பிரம்மனும் ருத்ரமூர்த்தியும் இந்திரனும் அக்னியும் வாயுவும் வர்ணனும் ஆதித்தனும் யமனும் வசுக்களும் மருத்துக்களும் விஸ்வ தேவன்களும் மற்றும் இங்கு வந்திருக்கின்ற சகல தேவர்களும் நீயே. ஏனெனில் நீயே அனைவரிடமும் இருந்து நடத்துகிறாய். ஆன்மாவுக்கு காரணங்கள் போல எல்லோரும் உனக்கு சேஷபூதராய் இருக்கின்றார்கள். அன்றியும் உன்னுடைய ஆராதனையான யாகங்களும் சகல வேத மூலமான பிரணவமும் நீ. இவ்விதமான சகல ஆராதனைகளையும் ஏற்று மனம் இறங்கி காப்பவனும் நீ. எல்லாவற்றையும் அறிபவனும் நீ. எல்லாவற்றிலும் அறியப்படுவதும் நீயே. உன்னிடமே அகில பிரபஞ்சமும் நிற்கின்றது. அடியங்கள் அசுரர்களால் ஜெயிக்கப்பட்டு மிகவும் விசனமடைந்து சர்வலோக காரணியான உன்னை சரணடைந்தோம். சகல பாவ நாசகாரணனான உன்னை சரண் அடையும் அளவுதான் புருஷனுக்கு உபத்திரமும் விஷாய பிலாஷையும் மோகமும் துக்கமும் உண்டாயிருக்கும். தயா சமுத்திரனே, சரணாகதரான எங்கள் முன் பிரசன்னமாக வேண்டும் என்று கைகூப்பி தொழுதார்கள். அப்பொழுது சர்வ ஞானனான எம்பெருமான் முகம் மலர்ந்து அனுகிரகம் புரிந்து அருள் புரியலானார். தேவதைகளே, எனது தேஜ சிறப்பினால் உங்களுடைய பல சத்வ தேஜோ தைரியங்களை அபிவிருத்தி அடைய செய்கிறேன். அசுர தைரியர்களோடு நீங்கள் ஒரு உடன்பாடு செய்து கொண்டு திருப்பாற்கடலில் சகல ஔஷாதிகளையும் போட்டு மந்திர மலையை மத்தாகவும் வாசுகியை கடையும் கயிறாகவும் செய்து கொண்டு அமிர்தத்தை அடைய வேண்டி கடையுங்கள். அதனால் உண்டாகும் பயனை நாம் இருதாராரும் சரியாக பங்கிட்டுக் கொள்வோம் என்றும் அந்த தைத்திரியர்களிடம் பேசி அவர்களை உங்கள் வசம் செய்து கொள்ளுங்கள். இவ்விதமாக நீங்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடையும் போது உண்டாகும் அமிர்தத்தை நீங்கள் பானம் செய்து நீங்களே மகா பலசாலியாகி அமரர்களாவீர்கள். நான் அந்த அமிர்தம் அசுரர்களுக்கு கிடைக்காதவாறு செய்கிறேன். இந்த செயலில் உங்களுக்கு வேண்டிய சகாயங்களை செய்கிறேன் என்று மகாவிஷ்ணு அருளி செய்தார். அதை கேட்டு தேவர்கள் மகிழ்ந்து சுவாமியின் சன்னதியில் இருந்து விடைபெற்று சென்று தங்களுடைய விரோதிகளான அசுரர்களோடு சம உபாயத்தினால் சாமதானம் செய்து கொண்டு அமிர்தம் கடைவதில் ஒன்றுபட்டார்கள். இரு தரப்பினரும் திருப்பாற்கடலில் அமிர்தம் கடைவதில் முனைந்தார்கள். சகல மூலிகைகளையும் கொண்டு வந்து சரத்கால மேகத்தைப் போல மிகவும் வெண்மையாக இருக்கும் திருப்பாற்கடலில் போட்டு மந்திரமலையை மத்தாகவும் வாசுகியை கயராகவும் கொண்டு அதிக உற்சாகத்தோடு கடையத் தொடங்கினார்கள். அப்பொழுது எம்பெருமானான விஷ்ணு ஒரு தந்திரம் செய்து வாசுகி சர்ப்பத்தின் வாலை தேவர்கள் பிடிக்கும்படியும் அசுரர்கள் அதன் தலையை பிடிக்கும்படியும் செய்தார். அதன் விளைவாக வலுவும் பராக்கிரமங்களும் மிக்க அசுரர்கள் விசக்கினி சுவாலையுடன் கூடிய வாசுகி என்ற பாம்பின் பெருமூச்சு காற்றினால் தேஜசு குறைந்து பலவீனமானார்கள். அந்த கொடிய பாம்பின் சுவாச வேகத்தினால் மேகங்கள் அடித்து தள்ளப்பட்டு அதன் வால் பக்கமாக சேர்ந்து அம்மேகங்கள் பெருமழை பொழியவே தேவர்கள் அம்மழை திவலைகளால் களைப்பு நீங்கி சுகமடைந்தார்கள். அப்பொழுது ஸ்ரீமன் நாராயணன் திருப்பாற்கடலின் மையத்தில் மகா கூர்ம ரூபம் தரித்து மந்திர மலைக்கு ஆதாரமாக இருந்து அதனை சுழல செய்ய சாதகமாக இருந்தார். மேலும் வேறொரு திருமேனியுடன் அசுரர்களின் பக்கத்திலேயே நின்று சங்க சங்கராதி திவ்ய ஆயுதங்களை தரித்து வாசுகியின் வாலையும் தலையையும் பிடித்து இடமும் வலமுமாக இழுத்து கடைந்தார். அது மட்டுமல்ல, அவர் மிகவும் பெரிதான ஒரு திவ்ய உருவம் எடுத்து அதை அந்த மந்திர மலையின் மேற்புறத்தை ஆக்கிரமித்து அதை பலப்படுத்தி அருளினார். பின்னர் விஷ்ணு பகவான் தேவரும் அசுரரும் அறியப்படாத அதிரகசியமான வேறொரு சொரூபத்தால் வாசுகிக்கும் மற்றொரு சொரூபத்தால் தேவர்களுக்கும் தைரிய உற்சாகங்களை அபிவிருத்தி செய்து கொண்டு இருந்தார்.
இவ்விதமாக ஸ்ரீயப்பதியின் சகாயத்தை கொண்டு தேவர்களும் அசுரர்களும் கடைந்த திருப்பாற்கடலில் இருந்து சகல தேவர்களாலும் பூஜிக்கத்தக்க காமதேனு உற்பத்தியாயிற்று. அதைக் கண்ட அசுரரும் தேவரும் மகிழ்ந்தனர். பின்னர் சித்தர்களும் மோகத்தால் கலக்கமுற்று அதிசயிக்கத்தக்க சகல லோக மோகினியான வாருணி தேவி மோனமயத்தால் சுழலும் கண்களுடன் தோன்றினாள். மீண்டும் மந்திரமலையால் கடையப்பட்ட திருப்பாற்கடலிலிருந்து அபூர்வமான திவ்ய பரிமள காந்தத்துடன் பாரிஜாத விருட்சம் தோன்றியது. அதன் பிறகு ஜெகன்மோகன ரூப லாவண்யமுள்ள அற்புதமான அப்சர ஸ்ருதிகளும் குளிர்ச்சியுடைய கிரணங்களை கொண்ட சந்திரனும் தோன்றினர். அந்த சந்திரனை ருத்ரமூர்த்தி எடுத்துக்கொண்டார். பிறகு பாற்கடலில் உற்பவமான ஆலகால விஷத்தை சிவபெருமானும் நாகேந்திரர்களும் கிரகித்து கொண்டார்கள். அதன் பிறகு பாகவதம்சமான தன்வந்திரி என்ற தேவன் வெண்மையான ஆடைகளையும் மலர் மாலையையும் அணிந்து அமிர்தம் நிறைந்த கமண்டலத்தை கையில் ஏந்திய வண்ணம் அந்த திருப்பாற்கடலில் இருந்து உதயமானான். அமிர்த கலசத்தோடு தோன்றிய அந்த தேவனைக் கண்ட தேவர்களும் அசுரர்களும் மனக்களைப்பு நீங்கி மகிழ்ந்தார்கள். பிறகு அதி அற்புதமாகவும் அபூர்வமாகவும் திவ்ய பிரகாசத்தோடும் மலர்ந்த செந்தாமரை மலரை ஆசனமாக கொண்டும் தாமரை மலர்களை திருக்கரங்களில் தரித்து கொண்டும் மகாலட்சுமி வடிவமாக ஜெகன் மாதாவான பெரிய பிராட்டியார் திரு அவதாரம் செய்வதைக் கண்டு முனிவர்கள் எல்லாம் மகிழ்ந்து ஸ்ரீ சூக்தங்களை கொண்டு துதித்தார்கள். அப்பொழுது பிராட்டியாரின் சன்னதியில் விஸ்வாசு முதலிய கந்தர்வர்களும் கீதங்களை பாடினார்கள். கிருதாசி முதலிய அப்சரசுகள் நர்த்தனம் செய்தார்கள். கங்கை முதலிய மகாநதிகள் தங்கள் தூய நன்னீரை கொண்டு பிராட்டியாரின் திருமஞ்சனத்திற்கு சேவை செய்தனர். திக்கஜங்கள் நவரத்ன கசிதமான ஸ்வர்ண கலசங்களில் அந்த நதிநீரை எடுத்து பிராட்டியாருக்கு திருமஞ்சனம் செய்தன. பாற்கடலே ஆணுருவம் தரித்து பத்ம மாலை ஒன்றை தாயாருக்கு சமர்ப்பித்து விஸ்வகர்மன் நவரத்னா பரணங்களை தாயாரின் திருமேனியிலே சாற்றினான். இவ்விதமாக அவரவர் செய்த கைங்கரியங்களை திருவுள்ளம் பற்றி பிராட்டியார் திருமஞ்சனம் செய்தருளி திருவாபரணம் திருமாலை முதலியவற்றை சாற்றிக்கொண்டு மூவரும் தேவர் பார்த்திருக்க விஷ்ணு பெருமானின் திருமார்பில் எழுந்தருளினாள். பிறகு பெரிய பிராட்டியார் அகங்குளிர்ந்து கடாட்சித்ததால் தேவர்கள் மகிழ்ந்தார்கள். அசுரர்களோ பெருமானிடத்தில் பக்தி அற்றவர்களாக இருந்ததால் பிராட்டியாரின் கடாட்சத்தை இழந்து தீனஸ்திதியை அடைந்தார்கள். இப்படி இருக்கும்போது அசுரர்களான தைத்திரியர்கள் தன்வந்திரியின் கரத்திலே அமிர்த கலசத்தை பலாத்கரமாக கைப்பற்றி கொண்டார்கள். அப்பொழுது ஸ்ரீமன் நாராயணன் ஜெகன் மோகனகரமான மங்கை உருவு எடுத்து அசுரர்களை மயக்கி இழுத்து வஞ்சித்து அமிர்தம் அசுரர்களுக்கு எட்டாதபடி செய்து அமுதத்தை தேவர்களுக்கு பிரசாதித்தார். இவ்விதம் பகவத் கிருபையினால் கிடைத்த அந்த அமிர்தத்தை தேவர்கள் அருந்தியதால் பலம் பெற்று விளங்கினார்கள். அதைக் கண்டு கோபம் கொண்ட அசுரர் தைத்திய தானவர்கள் பலவிதமான ஆயுதங்களை ஏந்தி தேவர்களுடன் போர் புரிந்தார்கள். அமிர்தபானம் செய்த அமரர்களோ அசுரர்களுடன் தைரியமாக போரிட்டு அவர்களை பாதாளத்திற்கு துரத்தினார்கள். பிறகு தேவேந்திரனும் தேவர்களும் ஸ்ரீயப்பதியை வணங்கி விடைபெற்று தேவலோகம் சென்று சுகபோகங்களை இடையூறு இன்றி அனுபவித்து வரலானார்கள். முனிவரே, அப்பொழுது சூரியன் பிரகாசமான கிரணங்களுடன் தன் வழியில் மாறாமல் சஞ்சரித்து வந்தான். மற்றுமுள்ள கிரகங்களும் நட்சத்திரங்களும் தம் வழியில் மாறாமல் சஞ்சரித்தன. அக்னியும் வளம் சுளித்தது. சகல ஜனங்களும் தர்ம சிந்தனை உடையவர்களாய் சுகமாய் வாழ்ந்தார்கள். இவ்விதம் மூன்று உலகங்களும் லக்ஷ்மி கடாட்சம் பெற்றன. இப்படி இருக்கும் காலத்தில் தேவேந்திரன் தன் பதவியை அடைந்து மகாலட்சுமியான பிராட்டியை துதித்து தோத்திரம் செய்யலானான். சகல உலகத்திற்கும் தாயாராய் திருப்பாற்கடலில் திரு அவதாரம் செய்தவளாய் மலர்ந்த தாமரையை போன்ற திரு கண்கள் உடையவளாய் திருமாலின் திருமார்பில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீதேவிக்கு திண்டன் சமர்ப்பிக்கின்றேன். தாமரை மலரில் வீற்றிருந்து தாமரை மலரை திருக்கையில் தரித்து தாமரை மலர் போன்ற திரு விழிகளுடன் தாமரை மலரை ஒத்த திருமுக மண்டலம் உள்ளவளும் உந்தி தாமரை பூத்தவனின் திருவுள்ளத்திற்கு உகந்தவளுமான ஸ்ரீதேவியை சேவிக்கின்றேன். உலகங்களை தூய்மை செய்து அருள்கின்ற தாயே, சித்தியும் ஸ்வாகையும் சுதையும் சொதையும் சந்தியும் ராத்திரியும் பிரபையும் மேதையும் சிரத்தையும் சரஸ்வதியும் எல்லாம் நீயே. சகல மங்கள சொரூபியான தாயே, எங்கே வித்தை என்கின்ற கர்ம மீமாம்சையும் மகா வித்தை என்கின்ற இந்திரஜால வித்தையையும் குக்கிய என்கின்ற வேதாந்த வித்தையும் நீயே. தர்க்க வித்தையும் வேத வித்தையும் கிருஷி கோரஷனை வணிப வித்தையும் தண்ட நீதி வித்தையும் இவ்விதம் சாந்தங்களையும் அசாந்தங்களாகவும் இருக்கின்ற உருவங்களைக் கொண்டு மூன்று உலகங்களையும் நீயே நிறைந்திருக்கிறாய் தாயே. சகல யங்கியை சொரூபனாகவும் மகா யோகிகளாகவும் தியானித்து அறியத்தக்க தேவ தேவனுமான கதாதரனின் திருமேனியில் உன்னை தவிர வேறு யார்தான் வீற்றிருக்க முடியும்? உலக மாதாவே, உன் கடாட்சத்தை இழந்தபோது மூன்று உலகங்களும் நாசமடைந்தவை போல போலாகி திரும்பவும் உனது கடாட்சத்தை பெற்றதால் சௌபாக்கியங்களை பெற்றன. தாயே, கருணை நிறைந்த உன் கடாட்ச வீட்சண்யத்தாலே பிராணிகளுக்கு பாரியா, புத்திர, பந்து, மித்திர, கிரேக, சோத்திர, தன வாகனாதிகள் எப்பொழுதும் உண்டாகின்றன. எம்பிராட்டியே, உன் கடாட்சம் பெற்ற புருஷர்களுக்கு தேக ஆரோக்கியமும் அதிகாரமும் சத்ரு வெற்றியும் சுகமும் கிடைப்பது அரிதல்ல. பிராட்டியே, சமஸ்த பிரபஞ்சத்துக்கும் நீயே அன்னை, தேவ தேவனான நாராயணனே தந்தை. தாயே, நீங்கள் இருவரும் சேர்ந்தே சராசர சுரூபமான இந்த பிரபஞ்சமெல்லாம் வியாபித்து இருக்கிறீர்கள். ஸ்ரீ விஷ்ணுவின் திருமார்பில் வீற்றிருக்கும் தாயே, அடியங்களது புத்திர மித்திர வர்க்கங்களையும் பசுக்களையும் பூசணங்களையும் ஒரு நாளும் பிரியாது இருந்தருள வேண்டும். யாவற்றையும் தூய்மையாக்க வல்ல தாயே, எங்களுடைய தனகோஷத்தையும் தொழுவத்தையும் கிரகங்களையும் உடலையும் களத்திரத்தையும் ஒரு நாளும் பிரியாமல் இருந்தருள வேண்டும். நிர்மலையான தாயே, உன் கடாட்சம் தூரமானால் மக்கள் சௌசில மகா குணங்களும் தன தானியமும் இல்லாமற் போவார்கள். குணஹீனராயினும் உன் கடாட்சம் பெற்றவர்கள் எல்லா சௌபாக்கியங்களையும் பெற்று பிரபுக்களாக வாழ்வார்கள். ஸ்ரீ விஷ்ணு வல்லபையான தாயே, உன் கருணைக்கு பாத்திரமானவனே குணவான், புண்ணியவான், புத்திமான், சூரன், பரகிரமசாலியாவான். ஜகத்தையெல்லாம் வளர்க்கும் தாயே, நீ வெறுத்தால் ஒருவனுடைய வாய்மை, சமதர்மம் முதலியவை சற்குணங்களுக்கும் துர்க்குணங்களாகிவிடும். உனது திருக்கல்யாண குணங்களை சதுர்முக பிரம்மனாலும் துதிக்க இயலாதே. அப்படி இருக்க அடியேன் எப்படி புகழ்வேன்? ஆயினும் தாயே, கிருபை கூர்ந்து எம்மை விட்டு விடாமல் காத்தருள வேண்டும் என்று தேவேந்திரன் துதித்தான். அப்பொழுது எங்கும் நிறைந்தவளான ஸ்ரீதேவி பிராட்டியார் திருவுள்ளம் உவந்து புரந்தரன் முன்பு தோன்றி, தேவேந்திரா, நீ செய்த வழிபாட்டால் நான் மகிழ்ந்து உனக்கு வரமளிக்க வந்தேன். உனக்கு வேண்டிய வரங்களை கேட்பாயாக என்று அருளி செய்தார். தேவேந்திரன் உடனே ஸ்ரீதேவியை வணங்கி, தாயே, நீ திரிலோகத்திலும் இடைவிடாமல் எழுந்தருளியிருக்க வேண்டும். எவனாகிலும் இந்த தோத்திரத்தினால் உன்னை துதித்தால் அவனை நீ ஒரு நாளும் கைவிடாமல் காத்து ரட்சிக்க வேண்டும் என்று இரண்டு வரங்களை கொடுத்தருளும்படி வேண்டினான். அவன் வேண்டிய பிரார்த்தனையை ஸ்ரீதேவி பிராட்டியார் ஏற்றுக்கொண்டு, அமரேந்திரா, நீ விரும்பிய வண்ணம் ஆட்சி புரியும் உனது உலகத்தை விட்டு நான் நீங்குவதில்லை. எவன் தினந்தோறும் காலை மாலைகளில் இந்த தோத்திரத்தால் என்னை துதிக்கின்றானோ அவனுக்கு நான் அருள் புரிகிறேன் என்று இரண்டு வரங்களை தந்தருளினார். மைத்ரேயரே, பூர்வத்தில் ஸ்ரீதேவி பிருகு முனிவருக்கு கியாதி என்ற மங்கையினிடத்தில் அவதரித்தாள் என்று சொன்னேன் அல்லவா? பிறகு அமிர்தம் கடைந்த காலத்தில் திருப்பார் கடலிலும் அவதரித்தாள். இது மட்டுமல்ல, உலகநாதரான ஜனார்த்தனன் எப்போதெல்லாம் உலகங்களில் அவதரிப்பானோ அப்போதைக்கப்போது ஸ்ரீதேவியும் அவனுடன் கூட இந்த அவதார பயன்பெற அவதாரம் செய்து அருள்வாள். முன்பு ஸ்ரீமன் நாராயணன் அதிதியின் குமாரனாக அவதரித்த போது ஸ்ரீதேவி பிராட்டியார் பதுமை என்ற திருநாமத்துடன் அவதரித்தாள். விஷ்ணு பரசுராமனாக அவதரித்த போது இவள் தரணியாக அவதரித்தாள். அவன் சக்கரவர்த்தி திருமகன் ராமனாக அவதரித்த போது இவள் சீதா பிராட்டியாக அவதரித்தாள்.
அந்த எம்பெருமான் கண்ணனாக அவதாரம் செய்தபோது இவள் ருக்மணியாக அவதரித்தாள். இதுபோலவே மற்றைய அவதாரங்களிலேயும் இப்பிராட்டி பெருமாளை விட்டு பிரியாமல் கூடவே அவதரித்து கொண்டு இருப்பாள். எம்பெருமான் தேவதா சொரூபத்தோடு அவதரித்தால் ஸ்ரீதேவியும் அதற்கேற்ற தெய்வ திருமேனியுடன் அவதரிப்பாள். மனுஷ்ய சொரூபத்தோடு பெருமாள் அவதரித்தால் தேவியும் மனுஷ்ய ரூபத்தோடு அவதரிப்பாள். மைத்ரேயரே, மகாலட்சுமியின் இந்த திரு அவதாரத்தை எந்த மனிதன் பக்தியோடு பாராயணம் செய்கின்றானோ, எவன் பக்தியோடு கேட்கின்றானோ அவனுடைய கிரகத்தில் பெரிய பிராட்டியாரான ஸ்ரீதேவி என்றும் பிரியாமல் எழுந்தருளியிருப்பாள். எந்த கிரகங்களிலோ இந்த ஸ்ரீதேவியின் சரித்திரம் தினம்தோறும் படிக்கப்படுகின்றதோ அந்த கிரகங்களில் கலக்கத்திற்கு ஆதாரமான வறுமை இராது. ஸ்ரீதேவி முன்பு பிருகு முனிவரின் புத்திரியாகி பின்னர் மீண்டும் திருப்பாற்கடலில் அவதாரம் செய்த வித்தை உமக்கு அறிவித்தேன். சமஸ்த ஐஸ்வர்ய காரணமாக இந்திரனால் சொல்லப்பட்ட இந்த தோத்திரத்தை யாராகிலும் தினம்தோறும் பக்தியுடன் படிப்பார்களானால் அவர்கள் ஒரு காலமும் அசுபத்தை அடையமாட்டார்கள். சர்வாபிஷ்டங்களையும் நிறைவேற்றி அவர்கள் சிறப்பாக வாழ்வார்கள். இவ்வாறு பராசரர் கூறி நிறுத்தினார்.